எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Deepavali வந்தாச்சு. ட்ரெஸ்ஸஸ், ஸ்வீட்ஸ், கிராக்கர்ஸ்ன்னு வாங்குறதுல நம்ம பிஸியாக இருப்போம். என்னத்தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட்ஸை வெளியில் வாங்கினாலும் நம்ம சிம்பிளாக வீட்லேயே செய்கிற மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான ஃபெஸ்டிவ் ஃபீல் கொடுக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு சிம்பிள் sweet தான் பார்க்க போகிறோம். இது pottukadalai burfi. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் முழு பொட்டுக்கடலையை எடுத்திருக்கேன். இது 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது 250 ml cup measurement. ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி இந்த பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வந்து லேசாக நிறம் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த முழு பொட்டுக்கடலை இல்லைன்னா பாதி இருந்தாலும் ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் 1 கப் அளவுக்கு பாலை சேர்த்துருங்க. இது காய்ச்சின பால். இந்த பொட்டுக்கடலை பால்லையே வேகணும். இப்படி பால் ஊற்றி வேக வச்சு ஆரம்பிக்கும் போது பர்ஃபி நல்லா சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாலெல்லாம் நல்லா அப்சார்ப் ஆகிடும். பொட்டுக்கடலையும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இது கூட இன்னொரு கப் அளவுக்கு பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இதுவும் காய்ச்சி ஆற வச்ச பால். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அரைச்சி பொட்டுக்கடலை கலவையை சேருங்க. ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கலவையை நெய் கூட சேர்த்து கலந்து விடுங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம சர்க்கரை வெல்லம்னு எப்பவும் இனிப்பு சேர்க்கறத சேர்க்காம கல்கண்டை பொடிச்சு சேர்க்க போகிறோம். இந்த பர்ஃபிக்கு நான் 1 கப் அளவுக்கு பொடிச்ச கல்கண்டு சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட கல்கண்டு இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்ததும் பொட்டுக்கடலை கலவையை நெய் கூட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இனிப்பு எல்லா இடத்துலையும் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் பர்ஃபி நல்லாயிருக்கும். நல்லா கலந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிளற ஆரம்பிக்கலாம். ஒரே அடியாக நெய் ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி கிளறி அது அப்சார்ப் ஆனதும் இன்னும் கொஞ்சம் ஊற்றி கிண்டுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். பர்ஃபி கலவை நல்லா குக்காகி பொடிச்ச கல்கண்டு நெய் கூட சேர்ந்து திரண்டு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கிண்டுங்க. நல்ல நான்ஸ்டிக் பேன் இல்லைனா ஹெவி பாட்டம் பேன் வச்சு செய்யுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா செய்ய முடியும். பாருங்கள், இப்போ நல்ல பேனில் ஒட்டாமல் திரண்டு வருது.
இப்போ இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். வாசனைக்கு 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்க எப்படி ஷேப்பாக திரண்டு வருது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு ட்ரேல எல்லா பக்கமும் நல்லா தாராளமாக நெய் தடவிக்கலாம். அப்போ தான் ட்ரேல ஒட்டாமல் அழகாக எடுக்க வரும். இப்போ ட்ரேல பொடுச நறுக்கின பாதாம், பொடுச நறுக்கின பிஸ்தாவும் தூவிக்கலாம். இந்த பர்ஃபியை இந்த மாதிரி டாப்பிங்ஸ் கூட சர்வ் பண்ணும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும், ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். பர்ஃபி கலவை இந்த ட்ரேல சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி செட் பண்ணுங்க. மேலே லேசாக நெய் தடவிக்கலாம். நம்ம நிறைய நெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கோம், இருந்தாலும் மேலே ட்ரை ஆகாமல் இருக்க லேசாக நெய் தடவி செட் பண்ணிக்கலாம். ஒரு 6 மணி நேரம் செட் ஆகட்டும். 6 மணி நேரம் ஆனதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு மெதுவாக திருப்பி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நான் இங்கே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக ரிச்சான pottukadalai burfi தயாராகிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. நான் காட்டின ஸ்டெப்ஸு டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். pottukadalai burfi வாயில் வச்ச உடனே அப்படியே கரையுது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.